பொள்ளாச்சி அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயனை ஆதரித்து உடுமலை பஸ் ஸ்டாண்டு முன்பு தலைமை கழக பேச்சாளர் சசிரேகா பிரச்சாரம் செய்தார்.
520 பொய் வாக்குறுதிகளை சொன்னார். குறிப்பாக 5 வாக்குறுதிகளை அதில் சொன்னார். ஊர்ல எல்லாம் உட்கார்ந்து தேர்தலுக்கு முன்பாக எல்லா ஊர்லயும் வந்து உட்கார்ந்து பெட்ஷீட் போட்டுட்டு என்ன சொன்னார்? ஒரு பெட்டியை வைத்துக் கொண்டு உன் புள்ள காணும்னாலும் சரி, உன் புருஷன் காணும்னாலும் சரி, உன் செருப்பு காணும்னாலும் சரி, உன் வீட்டுல நாய்க்குட்டி காணும்னா கூட இந்த பொட்டியில கொண்டு வந்து போட்டு 100 நாள்ல நான் அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து விடுவேன்னு சொன்னார். இந்த உடுமலை பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு, இந்த பொள்ளாச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒருத்தருக்காவது ஒரு பிரச்சனை தீர்ந்ததா? அந்த பொட்டியில போட்ட பிரச்சனை ஒன்னாவது தீர்ந்ததா? இல்ல இந்த பிரச்சனையை நான் தீர்த்து வைத்திருக்கிறேன் முதலமைச்சர் ஸ்டாலின் உங்களால பார்க்க முடிஞ்சுதா? இந்த பிரச்சனைகள் தீரலன்னா நீங்க நேரா தலைமைச் செயலகத்துக்கு என்னை வந்து சந்திக்கலாம்னு சொன்னார். யாராவது போய் சந்திச்சீங்களா? யாருடைய பிரச்சனையாவது நான் தீர்த்து வச்சிட்டேன்னு ஸ்டாலின் வந்து சொன்னாரா? எதுவும் செய்யல. இது மட்டும் இல்ல, ஊர் ஊரா என்ன சொன்னாரு? வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, இதுதான் இதுதான் மக்களோட முடிவுன்னு பாடினார். பாடினாரா? பாடினார்ல, எல்லா ஊர்லயும் பாடினார். இப்ப தமிழ்நாடு முழுவதும் மக்கள் என்ன தெரியுமா பாடுறாங்க? ஸ்டாலின் எங்க போனாரு, உப்பு போட்டு தின்றாரா, இதுதான் இதுதான் மக்களோட கேள்வியாக இருக்கிறது. இப்ப சமீபத்துல மிக கன்னியாகுமரி வரைக்கும் பாதிக்கப்பட்டது. மக்கள் எல்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க? குறிப்பாக ஸ்டாலினுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களே ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு பாடுறாங்க.